அன்பு உறவுகளே, இந்த உலகத்தில் எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஆரோக்கியமான உடல் நலம். ஆரோக்கியமாக நாம் இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நாம் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அத்தனை லட்சியங்களையும் நம்மளால் சாதிக்க முடியும். ஆரோக்கியமான உடல் நலம் இருந்தால் நம்மளால் உழைக்க முடியும், சம்பாதிக்க முடியும், நம்மளுடைய கனவுகளை நனவாக்க முடியும். நம்மளுடைய உடல் நலம் ஆரோக்கியத்தில் நாம் கவனம் செலுத்தணும். எப்போதுமே எவ்வளோ வேலையாக இருக்கட்டும், எவ்வளோ பிரச்சனை இருக்கட்டும், தலைக்கு மேலே கூட வெள்ளம் போகட்டும், இருந்தாலும் உங்களுடைய உடல் நலம் ஆரோக்கியம் உணவு விஷயங்கள்ல நீங்கள் அதி கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இன்றைக்கி நாம் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த கொத்தமல்லி துவையல் அரைக்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல கொத்தமல்லியில் எவ்வளோ நிறைய ஆரோக்கியமான விஷயங்கள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். கொத்தமல்லி நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்தது. Vitamin A, vitamin C, vitamin K, potassium, calcium, magnesium, phosphorus போன்ற சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது இந்த கொத்தமல்லியில். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. அதாவது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துது. செரிமான ஆரோக்கியத்துக்கு உதவுகிறது இந்த கொத்தமல்லி. இதய ஆரோக்கியத்துக்கும் உதவுகிறது. சருமம், முடி பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதற்கும் ஒரு சிறந்த நிவாரணமாக இந்த கொத்தமல்லி ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த ஒரு சிறந்த மூலிகை தான் இந்த கொத்தமல்லி. உடல்ல இருக்கிற கெட்ட கொழுப்பையும் குறைக்க உதவுகிறது கொத்தமல்லி. எலும்பு ஆரோக்கியம், குடல் ஆரோக்கியம், தோல் ஆரோக்கியம், இதய ஆரோக்கியம் போன்றவற்றிற்கு மிகச்சிறந்த ஒரு மூலிகையாக இந்த கொத்தமல்லி பயன்படுகிறது. உடல் ஆரோக்கியத்துக்கு, மூளையை பாதுகாக்க இந்த கொத்தமல்லி உதவுகிறது. உணவு மூலம் பரவும் நோய்கள், நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட இந்த கொத்தமல்லி பயன்படுகிறது. கொத்தமல்லியை வேர் பாகத்தை மட்டும் எடுத்துட்டு பொடியாக அதை கிள்ளி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் ஒரு ஒரு பாத்திரத்துலேயும் தனியாக தண்ணியை பிடிச்சி இன்னொரு பாத்திரத்தில் இந்த கொத்தமல்லியை அலசி வச்சு மறுபடியும் வேறு பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி நீங்கள் அலசி எடுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிங்கன்னா கொத்தமல்லியை அலசி இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சிடுங்க. ஏன்னா அதோட அடியில் மண் நிறைய இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த தட்டில் வச்ச கொத்தமல்லியை இந்த கிண்ணத்தில் இருக்க தண்ணியை கீழே ஊற்றிட்டு நீங்கள் மறுபடியும் வேறு பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி நீங்கள் இந்த கொத்தமல்லியை அலசுங்க. இதே மாதிரி 4-5 தடவை நீங்கள் அலசுங்க. நான் எப்போவுமே இந்த கீரை அலசின தண்ணி, கொத்தமல்லி அலசின தண்ணி எல்லாத்தையும் செடியில் தான் விடுவேன். ஆனால் இன்றைக்கி நான் கீழே ஊற்றிட்டேன். காரணம் என்னென்னா, இங்கே சென்னையில் கனமழையாக இருக்குது. ஏற்கனவே செடிகள்லாம் நிறைய தண்ணி இருக்கிறதுனால நான் இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டேன். நீங்கள் உங்களுடைய ஊர் கிளைமேட் எப்படி இருக்கோ அதுக்கேற்றா போல் கீழே ஊற்றுறது இருந்தால் தண்ணியை கீழே ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா செடிகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த கொத்தமல்லியை நல்லா அலசி 4-5 தடவை பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி தனியாக தட்டில் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு போயிடலாம். இப்போ நம்ம ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. நெல்லெண்ணெய் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் நான் நெல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் விட்டுக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நாம் அதில் உளுத்தம்பருப்பு, இஞ்சி பூண்டு எல்லாமே போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் புளியை நல்லா கழுவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 25 கிராம் உளுத்தம்பருப்பை பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். பொன்னிறமாக வருதுன்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் அந்த ஒயிட் கலர்லேருந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகும்போதே உங்களுக்கு பார்த்து அந்த பதத்தில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை முதல்ல போடுங்க. ஒரு பச்சை மிளகாய் எடுத்து காம்பு எடுத்து போட்டுருங்க. நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி, உங்கள் காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் 2-3 கூட போட்டுக்கலாம். எங்கள் மாமியார் வயசானவங்க, அவங்களுக்கு அதிகமாக காரம் ஒத்துக்காத, அதனால் அவங்கள கேட்டேன் ஒரே ஒரு பச்சை மிளகா போடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்றாற் போல் நீங்கள் போட்டுக்கலாம். இஞ்சியை தோலை எடுத்துட்டு மண்ணெல்லாம் இருந்துச்சு நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி இந்த பச்சை மிளகா கூட ஒரு துண்டு தான் போட்டேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னாலும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் திட்டமாக நீங்கள் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து 2 துண்டு நான் 10 ரூபா கொடுத்து கடையில் வாங்கியிருந்தேன். அந்த தேங்காயை நான் நல்லா அலசிட்டு பொடியாக கட் பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாமே அரைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியை அலசி ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் விட்டு உளுத்தம் பருப்பு பொன்னிறமாக வந்த பிறகு பச்சை மிளகாய் இஞ்சியை போட்டு தனியாக எடுத்து வச்சாச்சு. வறுத்து ரெடி பண்ணது எடுத்து வச்சுட்டேன். அடுத்து தேங்காயை பொடி பண்ணி முதல்ல தேங்காயை தான் மிக்சியில் போட்டு அரைக்கணும். நாம் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அரைச்சோம்னா தேங்காய் நம்மளுக்கு அரையாது. அதனால் முதல்ல நம்ம மிக்சியில் தேங்காயை நல்லா பொடி பண்ணி அரைச்சிக்கலாம். அந்த பட்டன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை தட்டினீங்கனாலே உங்களுக்கு அழகாக பொடி ஆகிடும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செஞ்சிங்கன்னா இந்த துவையல் உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக வரும். எனக்கு ஜுரம் அடித்து 4 நாளாக சாப்பிடவே முடியல.
ரசம் சாப்பிட்டாலும் கசக்குது, குழம்பு சாப்பிட்டாலும் கசக்குது, வாய் சாப்பிடவே முடியாத அளவுக்கு ஜுரம் வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் என்ன பண்ணேன்னா, கொத்தமல்லி துவையல் தான் சாப்பிட்டேன். 4 நாள் கழித்து இன்றைக்கி தான் ஒரு பிடி சாப்பாடு, அந்த ஒரு பிடி சாதம் கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டு இந்த கொத்தமல்லி துவையல் வச்சு சாப்பிட்டேன். பா, இதுக்கு இணை வேறு எதுவுமே இல்லைப்பா அந்த அப்படின்ற மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு என்னோடய வாய்க்கு. ஸோ அதனால் வந்து இந்த காய்ச்சல் இருக்கிறவங்க, சளி இருமலில் கஷ்டப்படுறவங்க எல்லாருமே கூட இந்த கொத்தமல்லி சாப்பிடலாம். ரெகுலராகவே கொத்தமல்லியை சாப்பிட்டீங்கன்னா உடலில் இருக்க நச்சுக்கள் எல்லாமே வெளியேற்ற உதவுகிறது இந்த கொத்தமல்லி. தேங்காய் நல்லா அரைச்சிட்டேன். அப்போ வறுத்து வச்சுருந்த உளுத்தம்பருப்பு, இஞ்சி, பூண்டை, பச்சை மிளகாயை அது கூட சேர்த்துட்டேன். இந்த கொத்தமல்லியை நம்ம வதக்கலாம் வேண்டாம், பச்சையாகவே போட்டு அரைச்சா போதும். அவ்வளோ கமகமான வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் நான் பச்சையாகவே போட்டு தண்ணிலாம் எதுவும் விடலை. ஃபஸ்ட்டு ஒரு 2 சுற்று நல்லா போட்டு சுற்றிட்டேன். நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும் மிக்சியில். ஏன்னா சில சமயம் அது சரியாக ஃபிக்ஸ் ஆகலைன்னா அந்த மிக்சி வந்து நம்ம மேலே கூட அடிச்சிடும். எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி ஆனதில்லை, ஆனால் சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ மிக்சி போடும்போது ரொம்ப கவனமாக போடுங்க. நான் போட்டு அரைச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா தான் நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி மாதிரி விட்டுருக்கேன். ஸோ கொஞ்சம் கொர கொரன்னு இருந்துச்சு. இப்போ நீங்கள் ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு திட்டமாக உப்பு போட்டுக்கோங்க. நான் அரை உப்பு தான் போடுவேன். ஸோ அதனால் நான் ஏற்கனவே போட்டுட்டேன். ஒரு அரை உப்பு போட்டு நல்லா உங்களுக்கு தேவையான பதத்தில் ரொம்ப அற்புதமாக நல்லா மையாக அரைச்சிருச்சு. எனக்கு இந்த அளவு போதும். ஒரு கரண்டி வச்சு கரண்டியில் நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு மட்டும் போட்டுட்டேன். ஏன்னா பச்சை மிளகாய் ஏற்கனவே நான் காரத்துக்கு போட்டதுனால காஞ்ச மிளகாய் கூட போட வேண்டான்ட்டாங்க வீட்டில் மாமியார். ஏன்னா அவங்களுக்கு வந்து வயசானவங்க, உடம்பு முடியாது, வயிறு வலி சொல்லுவாங்க அடிக்கடி. அதனால் அவங்களுக்கு எந்த மாதிரி கேட்குறாங்களோ அதே மாதிரி நாங்களும் அந்த சாப்பாடையே சாப்பிட்டுப்போம். ஸோ அதனால் காரம் வந்து ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தாளிக்கும் போதும் ஒரு காஞ்ச மிளகா வேணும்னா நீங்கள் ஒரு 2 3 கூட போட்டு தாளிச்சிக்கலாம். ஸோ அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்தது. நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வாழ்க்கையில் எல்லாத்த விட முக்கியம் ஆரோக்கியம் மட்டும்தான். ஆரோக்கியமாக இருந்தோம்னா நிச்சயமாக நம்மளால் எல்லாமே சாதிக்க முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஏழை எளியவங்க இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை உணவுக்காவது உங்களால் முடிஞ்சால் உதவுங்க.